என்னுடைய பெயர் சிவசெந்தில்.
சிவசெந்தில் கலைஞர் கருணாநிதி உதித்த திருவாரூர் மண்ணின் திருவாஞ்சியத்தை சேர்ந்த சிவசெந்தில் ஓமன் நாட்டின் தனியார் நிறுவனம் ஒன்றில் உயர் பொறுப்பில் பணியாற்றி வருகிறார். தந்தை ஆலய பணியாளராகினும் பெருமாளுக்கும் பெரியாருக்கும் வேறுபாடு தெரியும் என முழங்கும் சிவசெந்தில் அயல் நாட்டில் தமிழர்களின் வேலைவாய்ப்பிற்கு உதவி வருகிறார். சிறிய கணினி மைய உரிமையாளராக தனது வாழ்க்கையை தொடங்கிய இவர் தனது வளர்ச்சிக்கு காரணமாக குறிப்பிடுவது திராவிட அரசியல் கொடுத்த பள்ளி கல்வியைதான். ஓமன் நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு இந்திய மொழிகளின் வகுப்புகள் கிடைக்கும் போது தமிழுக்கு ஏன் அத்தகைய வகுப்புகள் இல்லை என கேள்வி எழுப்பிய சிவசெந்தில் தமிழ்நாடு அரசின் உதவியுடன் தமிழ் வகுப்புகளை ஏற்படுத்தி அடுத்த தலைமுறை தமிழை கற்க விதையாகி இருக்கிறார்.
இங்குள்ள தமிழ் குழந்தைகளுக்கு தமிழை கற்பிக்கும் பொருட்டு தமிழ் வகுப்புகளை நடத்தி வருகிறோம்.
படித்தது அரசு பள்ளி, முதல் தலைமுறை பட்டதாரி, எளிய குடும்பம். சிவசெந்திலின் பின்னணி எளிமையாக இருந்தாலும் அவர் தமிழ் சமூகத்திற்கு செய்திருப்பது அளப்பரிய செயல்.